வணக்கம் வணக்கம் அன்பு நண்பர்களே, உங்கள் அன்பிற்குரிய ஏகேஜி சித்தார்த்த பெண்மன்கு. இன்னைக்கு 24 ஜூலை 24 என்னுடைய அன்பிற்குரிய மதுரை மீனாட்சியை வந்து பார்த்தோன்னா தொடர்ந்து 6வது முறையாக தரிசனம் பண்ணுறதுக்காக வந்து பார்த்தோன்னா வந்திருக்கீங்களா. இன்றைக்கும் வந்து பார்த்தோன்னா மறுபடியும் வந்து பார்த்தோன்னா வர சொன்னோம். ஸோ அவளை பார்க்கறதுக்காக வந்து பார்த்தோன்னா வந்துட்டேன். நேற்று வந்து பார்த்தோன்னா வரல. நேற்று வந்து பார்த்தோன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஆழ்நிலை தியானத்தில் வந்து பார்த்தோன்னா உட்காந்துட்டேங்களே. ஸோ அதனால் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நேற்று தியானத்தில் வந்து பார்த்தோன்னா இருந்துட்டு இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா வர சொன்னால் இன்னைக்கு காலையிலே வந்து பார்த்தோன்னா கிளம்பி வந்து பார்த்தோன்னா வந்துட்டு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து பார்த்தோன்னா தரிசனமும் வந்து பார்த்தோன்னா பண்ண போகிறோம். ரொம்ப சந்தோஷங்கள், மற்றற்ற வந்து பார்த்தோன்னா மகிழ்ச்சி. கோயிலிருந்து வந்து பார்த்தோன்னா வரும்போது மதுரை மீனாட்சி வந்து பார்த்தோன்னா தரிசனம் பண்ணிட்டு வந்து பார்த்தோன்னா வரும்போது நான் எதற்காக வந்து பார்த்தோன்னா மதுரை மீனாட்சியை தரிசனம் பண்ணலான்னு வந்தேனோ, எதற்காக மதுரைக்கு வந்து பார்த்தோன்னா வந்தனோ அந்த விஷயங்கள் அனைத்தும் பரிபூர்ணமாக அவகிட்ட இருந்து வந்து பார்த்தோன்னா வாங்கிட்டு வந்து பார்த்தோன்னா வரப்போகிறோம். ரொம்ப சந்தோஷங்கள், ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தோன்னா மற்றற்ற வந்து பார்த்தோன்னா மகிழ்ச்சியும் கூட. ஸோ இது எல்லாவற்றையும் உருவாக்கி கொடுத்த மதுரை மீனாட்சிக்கும் அண்ட் சுந்தரலிங்கேஸ்வரர் வந்து பார்த்தோன்னா மாமனுக்கும், அறுபடை வீடு வந்து பார்த்தோன்னா முருக மச்சானுக்கும், திருப்பரங்குன்றம் முருக மச்சானுக்கும், கள்ளழகர் தகப்பனுக்கும், 18ஆம் படி கருப்பு தாத்தாவுக்கும் வந்து பார்த்தோன்னா கொடான கோடி நன்றிகள். நல்லதே வந்து பார்த்தோன்னா நடக்கட்டும். மதுரை மீனாட்சியும் வந்து பார்த்தோன்னா சரணம். போயிட்டு வரும்போது எல்லாத்தையும் வந்து பார்த்தோன்னா வாங்கிட்டே வந்து பார்த்தோன்னா வரீங்களே. ரொம்ப சந்தோஷங்கள், மகிழ்ச்சி. சிவாய நமக. மதுரை மீனாட்சியே சரணம். உலகை ஆள்பவள் எல்லாவற்றையும் வந்து பார்த்தோன்னா ஆளக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வந்து பார்த்தோன்னா உண்டாகட்டும். காலையிலேயே வந்து பார்த்தோன்னா ஃபோன் வந்து பார்த்தோன்னா வந்துருச்சு. அதனால ரொம்ப ரொம்ப சந்தோஷங்கள். நல்லதாகவே நடக்கட்டும். வர வேண்டிய இடத்துலேருந்து வந்து பார்த்தோன்னா எல்லாமே வந்துருச்சு. நன்றிகள். சிவாய நமக. நன்றி.